Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தியாகங்களால் கட்டமைக்கப்பட்ட விடுதலை தீயின் வீரியம் ஒருபோதும் ஓய மாட்டாது, ஸ்ரீதரன் MP தெரிவிப்பு. அன்னை பூபதி நினைவேந்தல் வெடித்த உண்ணாவிரத போராட்டம். ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி அம்பலப்படுத்தப்படும் நாள், அனுர தரப்பின் அறிவிப்பு. இனவெறிக்கு எதிராக மேலும் பல சட்டங்கள், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அனாவசியமாக ஒட்டப்படுகின்ற தேர்தல் சுவரொட்டிகள், மக்கள் கடும் விசனம். யாழில் மர்மமாக உயிரிழந்த இளைஞன், உண்மைகளை அம்பலப்படுத்தும் இளைஞனின் தாய்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். இன விடுதலை என்ற இறுதி இலக்கை அடையும் வரை தியாகங்களால் கட்டமைக்கப்பட்ட எங்கள் அறப்போரின் வீரியம் ஒரு பொழுது மோயாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் மாவட்ட கிளை பணிமனையில் நேற்று உணர்வெழுச்சியோடு நடைபெற்ற தியாகி அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தியாகத்தாய் அன்னை பூபதியினதும் தியாக தீபம் திலீபனதும் அகிம்சை போராட்டங்களாலும் அதன் பின்னரான ஆயுத போராட்ட காலத்திலும் நிகழ்த்தப்பட்ட உயிர் தியாகங்களின் உந்துதலால் உருவப்பெற்ற விடுதலை கனலின் வீரியம் குறைந்துவிட்டதாக எமது மக்களின் விடுதலை தாகத்தை மலினப்படுத்துவோர் மாறுதட்டி கொண்டாலும் இன விடுதலை என்ற இறுதி இலக்கை அடையும் வரை தியாகங்களால் கட்டமைக்கப்பட்ட எங்கள் அறப்போரின் வீரியம் ஒருபோதும் ஓயப்போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அகவணக்கம், மலர்வாளை அணிவித்தல், மலரஞ்சலி என்பவற்றை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளைச் செயலாளர் வீரவாகு விஜயகுமார், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அருணாச்சலம் வேளமால்கிதன், போராளிகள் நலம்புரிச்சங்க உறுப்பினர் செல்வரட்னம் தனுஃபன் ஆகியோர் நினைவுகளை ஆற்றினர். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை உறுப்பினர்கள், வேட்பாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். தியாக தீபம் அன்னை பூபதி அவர்களின் 37வது நினைவு நாளை நினைவு கூறும் முகமாக போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த போராட்டம் பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக நேற்று தமிழீழ சுயநிர்ணய அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்காய் தன்னலமின்றி தன்னை அர்ப்பணித்த அன்னை பூபதியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டது. லண்டனின் மையப்பகுதியில் அமைந்துள்ள டவுனிங் வீதி 10ஆம் எண்ணில் உள்ள பிரதமர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இங்கிலாந்தில் வாழும் தமிழர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் ஈழத்தமிழருக்கான சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தியும் இலங்கையில் நடைபெற்ற தமிழின அழிப்புக்கு நீதி கோரியும் முழக்கங்களை எழுப்பியுள்ளனர். போராட்டத்தின் மூலம் பிரித்தானிய அரசின் கவனத்தை ஈர்த்து சர்வதேச மேடைகளில் தமிழருக்கான உரிமை விவகாரம் மீண்டும் பேசப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழீழ சுயநிர்ணய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அன்னை பூபதி ஒரு மகத்தான தியாகத்தின் அடையாளம். அவரின் நினைவு நாளில் அவரின் லட்சியங்களை நிலைநாட்டும் விதமாக உலக சக்திகளை நம்மை கேட்க வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையான குற்றவாளிகள் மற்றும் சந்தேக நபர்கள் யார் என்பதை பொதுமக்கள் மிக குறுகிய காலத்தில் அறிந்து கொள்ள முடியும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் தொடர்பான விசாரணைகள் தற்போது சுயாதீனமாக நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். அதன்படி நீதிமன்றங்கள் உள்ளிட்ட சட்டத்துறைகள் மற்றும் நிறுவனங்களால் எதிர்காலத்தில் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் வலியுறுத்தினார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் தொடர்புடைய குற்றவாளிகள் முறையாக தண்டிக்கப்படுவதை உறுதி செய்ய தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அமைச்சர் வசந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் இனவாதம் தலை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். தலவாக்கலையில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இனவெறியை தோற்கடிக்க தற்போதுள்ள சட்டங்கள் போதாதென்றால் புதிய சட்டங்கள் இயற்றப்படும் என்றும் அதன்போது அவர் வலியுறுத்தினார். சிறுவர் தலைமுறை மீண்டும் ஒருபோதும் போருக்கு செல்லாத ஒரு நாடு கட்டியெழுப்புவேன் என்றும் அனைவரின் உரிமைகளும் சமமாக நடத்தப்படும் ஒரு நாட்டை உருவாக்குவேன் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். யாழில் அனாவசியமாக தேசிய மக்கள் சக்தியின் சுவரொட்டிகளை ஒட்டியதால் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கட்டடத்திலேயே இவ்வாறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களின் போதும் கட்டைக்காடு கிராமத்தின் பொது மண்டபங்களில் தேர்தல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கிராம பொது மண்டபங்களில் ஜனாதிபதியின் சுவரொட்டிகள் ஒட்டி கட்டிடங்களை அலங்கோலமாக்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது இடங்களில் அனாவசியமாக சுவரொட்டிகள் காட்சிப்படுத்துபவர்களை கைது செய்யுமாறும் காவல்துறையை அந்த பகுதி சமூக ஆர்வலர்கள் கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் கடந்த 17ஆம் தேதி யாழ் தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் இருந்து சிலுசன் என்ற 23 வயதுடைய இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. குறித்த இளைஞன் குளத்தில் தாமரை பூ பறித்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக காவல்துறை தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. தற்போது உயிரிழந்த இளைஞர் மரணம் குறித்தும் அவர் மரணித்த விதம் குறித்தும் சமூக வலைதளங்களிலும் அந்த தரப்பு மக்களிடமும் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி இளைஞனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் இது குறித்து மேலதிக விசாரணைகள் விரிவாக நடத்தப்பட வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அவருடைய தாயும் இது தொடர்பில் பல்வேறு விடயங்களை தெரியப்படுத்தியுள்ளதாக அறியப்படுகிறது. குறிப்பாக தன்னுடைய மகனுடைய மரணம் தொடர்பில் பல்வேறுபட்ட முரணான விடயங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மரணம் தொடர்பில் பல்வேறுபட்ட நபர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.